ஏழ்மை நிலையிலும் அரசு பள்ளியில் பயின்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவிக்கு சென்னை எத்திராஜ் கல்லூரியில் இலவசமாக கல்லூரி படிப்பை பயில சீட் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பள்ளியில் பயின்ற ஆட்டோ ஓட்டுநர் பார்த்திபனின் மகளான பூங்கோதை 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 578 மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றார். நடுத்தர குடும்பத்தில் பிறந்து மிகவும் சிரமப்பட்ட போதும் தனது விடாமுயற்சியால் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி அடைந்த மாணவிக்கு சென்னை எத்திராஜ் கல்லூரியில் இலவசமாக கல்லூரி படிப்பை பயில சீட் வழங்கப்பட்டுள்ளது. தனக்கு CA படிக்க விருப்பம் இருப்பதாக தெரிவித்த மாணவி பூங்கோதை எத்திராஜ் கல்லூரி அளித்துள்ள வாய்ப்பு மூலம் பிகாம் படிப்பை தேர்வு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
எக்ஸாமில் 578 எடுத்தேன். ரொம்பவே எனக்கு பெருமையாக இருக்குது. எனக்கு அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னா, நான் நினச்சே பார்க்கல ஃபுல் ஸ்காலர்ஷிப்பில் ஒரு டாப் சென்னையில் டாப் காலேஜில் நான் வந்து படிக்க போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்த எத்திராஜ் கல்லூரிக்கு எனக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லணும். ஏன்னா அப்பா வந்துட்டு ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அக்காவுக்குமே வந்து ஃபீஸ் கட்டணும். இந்த மூமெண்ட் வந்துட்டு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. என்ன மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க வந்துட்டு சாதிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய பெரிய லட்சியமே.